அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எழுபத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத் தீப தாதகீ சண்ட ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஈம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத்தவிஷியகால ஸ்யபாசிவீரங்கர பரமஜனேவாய நம ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷியகால ஸ்யபாசிவீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ அபாசிவ தீர்த்தங்கர ஐராவதவிஷியகாலிவீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ ஸ்ரீ அபாசிவ தீர்த்தங்கர ஐராவக் கஷ்யகாலிவீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜயமேரு ஹைராவதேற்ற பால ஸ்ரீ அபாசிவீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்டபூர்வவிஜய ஹயராவக்ஷே பவிஷியகால ஸ்யபாசிவீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்டபூர்வ விஜயமேரு ஹராவதேத்தவிஷியகால ஸ்ரீ அபாசிவீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஹைராவக்ஷ் பவிஷியகால ஸ்ரீ அபாசிவீங்க பரமஜன தேவாய நம ீம் தாகி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தவிஷியகால श्री अबाशिवतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः